தேர் வருது தேர் வருது வைகாசி விழா தேர் வருது தேவராஜன் தேர் வருது தேவராஜன் தேர் வருது. தேர் வருது தேர் வருது வைகாசி விழா தேர் வருது தேவராஜன் தேர் வருது தேவராஜன் தேர் வருது. வேத கோஷம் முழங்க வருது கச்சி ராஜ வீதியில் வருது. வேத கோஷம் முழங்க வருது கச்சி ராஜ வீதியில் வருது. தேர் வருது தேர் வருது வைகாசி விழா தேர் வருது தேவராஜன் தேர் வருது. தேர் வருது தேர் வருது வைகாசி விழா தேர் வருது தேவராஜன் தேர் வருது தேவராஜன் தேர் வருது. பேரி மத்தள மேளம் நாயனம் கீதம் நடனம் விருதுகள் சூழ. பேரி மத்தள மேளம் நாயனம் கீதம் நடனம் விருதுகள் சூழ. தேர் வருது தேர் வருது வைகாசி விழா தேர் வருது தேவராஜன் தேர் வருது. தேர் வருது தேர் வருது வைகாசி விழா தேர் வருது தேவராஜன் தேர் வருது. வலம் வருது வலம் வருது வடம் பிடிக்க வாரீர் வாரி. வலம் வருது வலம் வருது வடம் பிடிக்க வாரீர் வார். விரைவே திரண்டு வாரீர் வாரி விரைவே திரண்டு வாரீர் வாரி. வலம் வருது வலம் வருது வடம் பிடிக்க வாரீர் வாரி. விரைவே திரண்டு வாரீர் வாரி. கச்சியில் வைகுண்டம் பாரீர் பாரி கச்சியில் வைகுண்டம் பாரீர் பாரி. விரைவே திரண்டு வாரீர் வாரி. கச்சியில் வைகுண்டம் பாரீர் பாரி வைகுண்டம் பாரீர் பாரி வைகுண்டம் பாரீர் பாரி. வாரீர் வாரீர் பாரீர் பாரீர் வாரீர் வாரீர் பாரீர் பாரீர்.